தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். படியேறி பிச்சை கேட்கும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். படியேறி பிச்சை கேட்கும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக நான்கு ஆண்டு காலம் ஆட்சி முடித்துவிட்டது. மொத்தமாக இருபத்தைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்துவிட்டு இருபத்தி ஆறாவது ஆண்டில் எடுத்து படியெடுத்து வைக்கிறது. இந்த நேரத்தில் இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு பத்து மாதம் கூட இல்லை, திமுகவுக்கு பயம் வந்துருச்சு. இப்போவுமே என்ன செய்கிறாங்க, வீடு வீடாக போய் உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிற பேரில் ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காப்புல. திமுக உறுப்பினர்கள் கிளைகள் தோறும் தமிழ்நாடு முழுக்க எல்லா தெருக்களிலும் வீடுகள் தோறும் ஏறி இறங்கி உறுப்பினர் சேர்க்கையை ஆரம்பிச்சிருக்காங்க. உறுப்பினர் சேர்க்கையை ஆரம்பித்து திமுகவின் சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்குறாங்க. அதனால் திமுகவை சார்ந்த தொண்டர்கள் எல்லாமே இப்போ வந்து தங்களுடைய கிளைகளில் வீடுகளுக்கு நேரடியாக சென்று உறுப்பினர் சேர்க்கையை சேர்த்து அதை புகைப்படங்களாக எடுத்து முகநூலில் பதிஞ்சு வர்றாங்க, அறிவாலயத்துக்கும் அனுப்பி வர்றாங்க. சரி, இப்போ வீடு வீடாக போய் ஓட்டு பிச்சை கேட்குறீங்களே, இதே இது தெரு தெருவாக நாலு மாதம் நாலு வருஷமாக என்ன பண்ணீங்க அதுதான் கேட்குறோம். இந்த நான்காண்டுகளாக தமிழக மக்கள் அவங்க குடியிருக்கிற பகுதிகளுக்கு நீங்கள் நேரடியாக போய் குடிநீர் பிரச்சனையை சரி செஞ்சீங்களா? சாலை, தரமற்ற சாலைகள், அந்த பிரச்சனையை சரி பண்ணீங்களா? மின்சாரம், தடையில்லாத மின்சாரம், அதை சரி பண்ணீங்களா? தெருவிளக்கு நிறைய இடங்களில் லைட் எரியாமல் இருக்குது, அதை சரி செஞ்சீங்களா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் மக்கள் குடியிருக்கிற பகுதியில் எங்கே பார்த்தாலும் குப்பை நாறுது, குப்பை தொட்டியே கிடையாது. பொது இடங்களில் மக்கள் குப்பையை கொட்டுறாங்க, வீசி போய் கிடக்குது, நாரி போய் கிடக்குது. அந்த குப்பையை அள்ளி போகிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணீங்களா? குப்பை வண்டி வார டெய் தினந்தோறும் வீடுகள் தெருக்களை வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணீங்களா? சாக்கடை நிறைஞ்சி போகுது, அந்த சாக்கடை அடப்பு எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணீங்களா? பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா? மக்கள் குடியிருக்கிற பகுதியில் கொசுக்கள் அதிகமாக இருக்குது, அந்த கொசு வண்டி முந்தி வந்து மருந்து அடிக்கும், இப்போ மருந்து அடிக்க வரதே கிடையாது. அந்த கொசு மருந்து அடிக்கிறதுக்கு அந்த பணியை பார்த்தீங்களா? தெருக்கள் பூரா இப்போ ஒரு தெருவுக்கு ஐம்பது நாய் கிடக்குது, நாய் கடித்து ரேபிஸ் நோய் பரவுது. அந்த நாயை பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணீங்களா? இன்றைக்கி பொது இடங்களில் பூரா பார்த்தீங்கன்னா சுகாதாரக்கேடு ஏற்பட்டு டெங்கு காய்ச்சல், சிக்கன் குனியா பரவிக்கிட்டு இருக்கு. அதை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணீங்களா? நீங்கள் தானே நாலு நாலு வருஷமாக ஆட்சி ஆட்சி கட்டில் இருக்கீங்க. தெருக்கள் தோறும் போய் மக்கள் குறைகளை தீர்க்கிறதுக்கு இந்த நாலு வருஷமாக மறந்துட்டீங்க. தெருக்களில் போய் எட்டி பார்க்குறதே கிடையாது. டீ கடையில் உட்காந்துக்கிட்டு கொடி ஏற்றிக்கிட்டு ஊர் புரணி பேசிக்கிட்டு இருந்தீங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ வந்துக்கிட்டு பத்து மாதம் தான் தேர்தல் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்கி சாதனைகளை சொல்லி ஓட்டு பிச்சை கேட்குறீங்க. நீங்கள் என்ன தான் வீடு ஏறி படி ஏறினாலும் கூட வர தேர்தலில் உங்களுக்கு மக்கள் வெற்றி கிடைக்காது. இரநூறு தொகுதியில் ஜெயிப்போம்னு சொல்கிறீங்கள, இருபது தொகுதியில் கூட நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க.